ஒரு 83 வயது பாட்டி படுக்கையில் படுத்துக்கொண்டே தன்னுடைய 87 வயதான கணவரிடம் கூறினார், இங்க பாருங்க, நான் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தேன், கராஜ் லைட்டை அணைக்கவில்லை என்று நினைக்கிறேன், நீங்கள் போய் அந்த கராஜ் லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு வாருங்கள் என்றார். முதியவர் மிகவும் சிரமப்பட்டு படுக்கையிலிருந்து எழுந்து ஜன்னலை திறந்து பார்த்தார். 5-6 திருடர்கள் அந்த கராஜ் கதவை உடைக்க முயற்சிப்பதை பார்த்தார். பெரியவர் அங்கிருந்து அருகில் உள்ள காவல் நிலையத்தை போனில் அழைத்தார். ஹலோ, எனது முகவரியை எழுதிக் கொள்ளுங்கள். வீட்டில் நாங்கள் 2 வயதான கணவன் மனைவி மட்டுமே இருக்கிறோம். இப்போது 5 அல்லது 6 திருடர்கள் எங்கள் கராஜ் கதவை உடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு போலீஸ் குழுவை உடனடியாக அனுப்புங்கள். மறுபக்கத்திலிருந்து காவல் அதிகாரியினுடைய குரல் வந்தது. உங்கள் முகவரியை குறித்துக் கொண்டோம். எங்களிடம் தற்போது காவலர்கள் யாரும் இல்லை. நாங்கள் ஒரு போலீஸ் டீமுடன் தொடர்பு கொண்டவுடன் அவர்களை உங்கள் வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறோம். இதை கேட்டவுடன் பெரியவர் ஏமாற்றமடைந்தார். ஆனால் மறுபுறம் அந்த கார் ஷெட்டினுடைய பூட்டை உடைக்கும் பணியில் திருடர்கள் மும்முரமாக தொடர்ந்து ஈடுபட்டு வந்தனர். 2 நிமிடங்களுக்கு பிறகு பெரியவர் மீண்டும் காவல் நிலையத்தை அழைத்தார். ஐயா, இப்போது யாரையும் அனுப்ப வேண்டியதில்லை, 5 திருடர்களையும் சுட்டுவிட்டேன் என்று நிதானமாக கூறினார். போலீஸ் ஸ்டேஷனில் ஒரே பரபரப்பு. 5 நிமிடங்களில் ஒரு போலீஸ் குழு, ஒரு ஹெலிகாப்டர், ஒரு துணை மருத்துவர், 3 டாக்டர்கள் மற்றும் 2 ஆம்புலன்ஸ்களுடன் முதியவரின் வீட்டை அடைந்தார்கள். 5 திருடர்களும் கைது செய்யப்பட்டனர். பின்னர் போலீஸ் குழுவின் தலைவர் பெரியவரை அணுகி கேட்டார், நீங்கள் அந்த 5 திருடர்களையும் சுட்டுக் கொன்றதாக சொன்னீர்கள், ஆனால் இப்போது நாங்கள் அவர்களை உயிரோடு பிடித்துள்ளோமே. முதியவர் பதிலளித்தார். இதை கேட்டவுடன் அந்த போலீஸ் குழுவினர் அதிர்ச்சியடைந்தார்கள். ஆம், மூத்த குடிமக்களை குறைத்து மதிப்பிட வேண்டாம். முதியவர்களை தகப்பனைப் போல நடத்த வேண்டும் என்றுதான் வேதமும் நமக்கு கற்றுத்தருகிறது. முதியவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு கருத்துடனும் பொறுப்புடனும் பதில் சொல்வோமா? அவர்கள் வயதிற்கு தக்க மதிப்பை நாம் கொடுப்போமா?